வணக்கம் விவசாய நண்பர்களே, Kms Agriculture Farm இலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தண்ணி தண்ணி ரொம்ப ப வாட்டர் லெவல் ரொம்ப கீழே போயிடுச்சு. சுத்தமாக மழையே பெய்யலை. ஒரு மழை பெஞ்சது தான், அது பங்குனி ஃபஸ்ட்டில் பெஞ்ச ஒரு மழை, அதுக்கப்புறம் கோடை மழையே பெய்யலை. எப்பவும் சித்திரை பிறந்து பெய்யும். அதனால் வாட்டர் லெவல் ரொம்ப கீழே போயிடுச்சு ஒன்று. அதோட கரண்ட்டு தட்டுப்பாடும் அதிகமாக இருக்குது. கரண்ட்டு ரொம்ப வோல்டேஜும் கம்மியாக வருது. காலையில் மத்தியானம் ஒரு அஞ்சு மணி நேரம், நைட் டைம் ஒரு அஞ்சு மணி நேரம், பத்து மணி நேரம் தான் கரண்டே கொடுக்குறாங்க எங்கள் ஏரியாவில். தண்ணி சுத்தமாக ஓட மாட்டுது. இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் வேறு அடிக்கடி பீஸ் போகிறது, மற்ற கம்ப்ளைண்ட்டு, அந்த மங்கு உடஞ்சி போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம தண்ணி வந்து சிக்கனமாக இது பண்ணணும் அப்படின்னா நம்ம பழைய காலம் மாதிரி வாய்க்கால்லலாம் விட்டு தண்ணி, முன்னாடியெல்லாம் வாய்க்காலில் தான் விட்டு போகிறது, பைப் லைன்லாம் கிடையாது அதிகமாக. இப்போ எல்லா ஏரியாவிலையுமே எல்லோரும் ஓரளவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் நாங்களுமே வந்து சுத்தமாக எல்லா இடமும் பைப் லைனில் தான் போயிட்டுருக்கு. இப்போ என்ன நாங்கள் சொல்கிறோம்னா, ரெண்டு போர், அதாவது ரெண்டு போர்லேருந்து ஒரு போர்லேருந்து இன்னொரு போரு தண்ணி தனித்தனியாக வாட்டர் லைன் pipe line புதைச்சிருந்தோம். இதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மில் ஏதாவது ஒரு கோளாறு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை சாமானியமாக வந்து அந்த கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ண மாட்றாங்க. அதனால் அந்த ஏரியாவில் இப்போ உள்ள நடவு, தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு கூட பரவாயில்ல, நடவாக இருந்துச்சுன்னா சுத்தமாக இப்போ அடிக்கிற வெயிலில் ரெண்டு மூணு நாளே வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ரெண்டு மோட்ரு வந்து ஒரே பைப் லைனில் ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி நான் வீடியோ தான் நாங்கள் போட்டிருக்கோம். இது யாருக்காச்சும் ப பயனடை பலனடை பலனடைவாங்க சில விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். பொதுவாக நீங்கள் பைப் லைன் புதைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் மேனுவலாக நீங்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு அடி, இந்த ரெண்டு அடி ஆழம் தரமட்டத்துலேருந்து ஒன்றரை அடி ரெண்டு அடி வெட்டினா போதும். நிறைய இடத்துல கே ஆள் கிடைக்காததுனால ஜேசிபி வச்சு வெட்டுறாங்க. ஜேசிபி வச்சு ரொம்ப ஆழமாக அகலமாக பிடிச்சி வெட்டி இது பண்ணுறதுனால அதில் டிராக்டர் மறுபடியும் விட்டோம்னா உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் தண்ணி எண்ணி விட்டு நல்லா செட் பண்ணணும். இதை நாங்கள் மேனுவலாகவே வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை அடிக்கு மேலே ரெண்டு அடி உள்ள மேனுவலாக வெட்டியாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் சமமாக எவ்வளோ தூரம் நீங்கள் போனாலும் எவ்வளோ ஹைட்டு போனாலும் சமமாக வெட்டிடணும். வெட்டிட்டு நம்ம பைப்பு வந்து ஓரளவு தரமான பைப்பாக ஆறு கேஜி வாங்குறது நல்லது. ஒரு பைப்பு இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா எண்ணூறுரூவா வருது. ரொம்பவும் நீங்கள் குவாலிட்டியாக போக வேண்டியதில்லை. ரொம்ப கம்பெனி பைப்பு இதெல்லாம் வாங்க போனோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும். அவ்வளோ தூரம்னா நம்ம முதலீடு அவ்வளோ முதலீடெல்லாம் கொண்டு போட வேண்டியதில்லை. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா அந்த ரேஞ்சில் நீங்கள் ஆறு கேஜி ஆறு கேஜி உள்ள பைப்பு நல்லா ப்ரெஷர் தாங்கும். ரெண்டாவது உங்கள் எங்களுதெல்லாம் மோட்ரு கொஞ்சம் பெரிய மோட்ரு, தண்ணி நல்லா ப்ரெஷராக இருக்குங்கிறதுனால தான் நான் இதை சொல்கிறேன். உங்கள் ஏரியாவில் நீங்கள் சின்ன மோட்ரு நீங்கள் அஞ்சு ஹெச்பி ஏழு புள்ளி ஏழரை ஹெச்பி இந்த மாதிரி போட்டு ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பைப்பை செட் பண்ணிக்கலாம். அது ப்ளம்பருக்கு தெரியும், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது இப்போ ஒரு மோட்டர்லேருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏற்கனவே தென்னந்தோப்பில் ஒரு மோட்ரு வேறு டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து வருது, இது இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மில் இன்னொரு இடத்துல இருக்குது. அதுக்கும் இதுக்கும் அந்த இதையும் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிட்டு இந்த கேட் வால்வு ரொம்ப முக்கியமான ஒன்று.
அதாவது இந்த மோட்டர் தண்ணி இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் இதை நேராக திறந்து விட்டுற வேண்டியது தான். இது தேவையில்லைன்னா அடைச்சி வச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி மெத்தடு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் நாங்கள் புதுசாக பண்ண பண்ணலை. இதில் வந்து இந்த வால்வை வந்து நம்ம கொண்டு போய் மண்ணுக்குள்ளே வச்சு மண் தூடுற அளவுக்கு பண்ணக்கூடாது. இன்னொன்று, இதை நம்ம மூடும்போது ப்ளம்பர் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. இது நாங்களே செய்கிறதுனால இந்த கம்மை நல்லா நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு, உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒரு கம்பி இல்லை ஒரு கட்டையை வச்சு இப்போ தட்டினோம் பாருங்கள், இதே மாதிரி நல்லா தட்டி விட்டு ஃபுல்லாக லாக் ஆகிடணும். கம்மு நல்லா தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ப்ரெஷரில் எல்லா இடத்துலையும் பிச்சுக்கிட்டு போகும். இன்னொன்று, பைப்பு வந்து ஓரளவு அந்த ஆறு கேஜின்னு சொல்கிறதுனா வந்து தரமான பைப்புங்கிறது தண்ணி இப்போ நம்ம தர காசுக்கு இது பண்ணிவிட்டு ப பைப்பை கொஞ்சம் குறைஞ்ச விலையில் வாங்கி கொஞ்சம் தரம் இல்லாமல் வாங்கினோம்னா அது வந்து நிறையா பிரச்சனை கொடுக்கும். லீக்கேஜு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். உங்களுக்கு ஒரு வேலையை ரெண்டாவது நடம் செஞ்சோம்னாவே பெரிய சிக்கல் தான். அதுலேயும் வந்து இந்த புதைக்க பைப்பில் வந்து கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணி பண்ணுறது வந்து பெரிய வேலையாக இருக்கும். ஒரு சின்ன லீக்கேஜாக இருக்கும், அதை சரி பண்ணுறதுங்கிறது சாமானியமாக இருக்காது. அதனால் ஒரு தடவை நம்ம செய்யும் போதே நல்லா பை பைப் நல்லா பைப்பை வாங்கிக்கோங்க. இந்த எள்ளு இந்த போட்டிருக்கோம் பாருங்க, இந்த கீழே எல் எல் எல்போ பெண்டு இதெல்லாம் வந்து நல்லா ஓரளவு குவாலிட்டியாக வாங்கிட்டோம்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்கள் இதை சரியாக பண்ணி போட்டுட்டிங்கன்னா நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றும் பண்ணாது. இன்னொன்று முக்கியமான என்னென்னா, ஏர் போகிறதுக்கு நம்ம நிறையா இது வைக்கணும். வாட்ரு ஏர் போகிறதுக்கு ஏற ஏற ஒவ்வொரு பைப்லேயும் வந்து தண்ணி அந்த பைப்பில் உள்ள காற்று வெளியில் போணுச்சுன்னா தான் தண்ணி ஃப்ரீயாக போகும். அதுக்கு ஏர் பைப்பு கண்டிப்பாக வைக்கணும். அதே அளவுலேயும் நாலஞ்சு பைப்லேயே வைப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லைனாலும் சேட்ரு போட்டு முக்கால் இன்ச்சு பைப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பைப் ஃபிட்டிங் பண்ணும்போது இந்த பாருங்கள், அந்த கையை விட்டு உள்ள பார்த்து ஃபுல்லாக பேக்கேஜ் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா லைட்டாக ஏதாச்சும் ஒரு இடத்துல தட்டினீங்கன்னா உடஞ்சி போய்டும். அப்புறம் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக போய்டும். அதனால் ஒரு கம்பு கம்பை வச்சு சமமாக லேசாக தட்டினோம்னா உள்ள போய்டும். க சொல்யூஷன் நிறையா தடவிட்டு நல்லா தடவிக்கணும். நல்லா எல்லா இடமும் தட்டுற மாதிரி தடவிக்கணும். அந்த மாதிரி தடவிட்டு போட்டுவிட்டு எந்தெந்த பக்கம் நமக்கு தண்ணி ஊற்றுற பாயிண்ட்டு தேவைப்படுதோ, ஒரு ஒரு வரப்புலேயே போடும்போது ரெண்டு பக்கமும் ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். அது எவ்வளோ லென்த்து வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வரப்போட அளவுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம குறைச்சும் வச்சுக்கலாம், கொட்டியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கணும். இன்னொன்று, பைப் லைன் போட்டதுக்கு அப்புறமே சில பேர் ஜேசிபி வச்சு மண்ணை தட்டி விட்டு தூப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தூக்க போனீங்கன்னா பைப்பு ஒவ்வொரு இடத்துல தெரிச்சு போயிடும், ஒவ்வொரு இடத்துல அமுங்கி போயிடும். நம்ம பைப்பு தூக்குறதுக்கு முன்னாடி தண்ணியை விட்டு பார்த்துக்கணும். ஃபுல்லாக தண்ணியை விட்டு பார்த்துக்கிட்டு லீக்கேஜ் இல்லாமல் இல்லை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வம்பட்டி வச்சு நம்ம மேனுவலாக தான் தள்ளணும். ஆளுவில் வச்சு நைஸ் மண்ணாக தள்ளிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி கூட விட்டுக்கலாம். தண்ணி கூட விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜேசிபியால் நீங்கள் தூக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி தூத்துக்கலாம். இல்லை இந்த இந்த தூக்குற பாருங்க, இதில் நைஸ் மண்ணாக ஃபஸ்ட்டு தூக்கணும். இல்லை நாங்கள் மேனுவலாக இது பண்ணோம்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஜேசிபி வச்சு நீங்கள் பக்கம் போனீங்கன்னா தூக்க போனீங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இதில் இந்த பாருங்கள், இப்போ அடுத்த பைப் லைனில் கொண்டு ஜாயின் பண்ணியாச்சு.
வால்வு போட்டாச்சு. இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ஏர் பைப்பு. இந்த சேர் போட்டு ஏர் போட்டிருக்கோம். ஏர் பைப்புங்கிறது உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வால்வு டைப்பில் போட்டிங்கன்னா காற்று மட்டும்தான் வெளில வரும், தண்ணி வெளில வராது. ஃபுல்லாக ஓப்பனில் விட்டிங்கன்னா ரொம்ப மேலே ரொம்ப ஓவர் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றும், அது வேஸ்ட்டாக போகும். அதனால் நீங்கள் இந்த வால்வு போட்டிங்கன்னா ரொம்ப லீக் ஆகாமல் காற்று மட்டும் வெளில வந்து விட்டுரும். முக்கியம் இந்த போட்டிருக்க பாருங்க இதில் இந்த மாதிரி தான். இது வந்து தென்னந்தோப்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மரத்துக்கு கீழே இந்த மாதிரி போடாமல் கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக உள்ள இடத்துல போட்டுக்கலாம். மற்றபடி வயலில் நீங்கள் வேறு சாகுபடி பண்ணுறீங்க, தென்னந்தோப்பு இல்லைன்னு சொன்னால் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரினா இப்போ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஃபுல்லாக காற்று வெளில போய்டுது. அந்த லாக் போட்டுருக்க இடத்துக்கு சுத்தமாக அந்த லாக்கையும் சேர்த்து சில பேர் தூத்துருவாங்க. அது மண் போய் லாக் ஆகிடும். கொஞ்சம் நல்லா அதை நம்ம அடிக்கடி நம்ம திருப்பி பண்ணும்போது வேஸ்ட்டாக போய்டும். இந்த மாதிரி பைப் மட்டத்துக்கு லேசாக போட்டுட்டு அதில் ஒரு டயர் வச்சுட்டோம்னா போதும். மேலே வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று ஒரு சும்மா மட்டைக்கட்டையை வச்சோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு மூடிக்கலாம். அந்த இடத்துல எதுவும் தேங்காய் அங்கே விழுவாத அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் தள்ளி தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் பைப்புக்கு வந்து சில பேர் மானியம் வாங்குறத பற்றி கேட்டிருந்தாங்க. பைப்பு பிவிசி பைப்புக்கு வந்து மானியம் உண்டு. பிவிசி பைப்புக்கு, சப்மர்சபிள் மோட்ரு எல்லாத்துக்குமே மானியம் உண்டு. பிவிசி பைப்புக்கு வந்து பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க மானியம். அது வந்து உங்கள் வேளாண்மை, அதாவது மானியம் கொடுக்குறாங்க. மானியம் வந்து வேளாண்மை ஆஃபீஸில் கொடுக்குறது, கவர்மெண்ட்டில் கொடுக்குறது வந்து எப்பவும் வருஷம் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு டைம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த ஸ்கீம் அவ்வளோதான். ஒரு ரொட்டேட்ரு கொடுக்குறது, சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறது எல்லாமே ஒரு ஸ்கீமில் கொடுத்து நிப்பாட்டிட்டுருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு வந்து உங்கள் வேளாண்மை ஏரியாவில் ஒரு ஏஎஸ்ஓன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரை வச்சுக்கிட்டு அவங்களோட தொடர்புலேயே இருந்தீங்கன்னா தான் இந்த ஸ்கீம் ஏதாச்சும் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் வைக்கலாம். இப்போ பைப்பு நீங்கள் இன்னும் ஆறு மாதம் கழிச்சு போட போகிறோம், ஒரு வருஷம் கழிச்சு போட போகிறோம்னு சொன்னால் நீங்கள் சொல்லி வச்சுருந்தீங்கன்னா அவங்க வரும்போது சொல்லலாம். இது வந்து பதினஞ்சாயிரரூவா கொடுப்பாங்க. இதுக்கு சிட்டாடங்கள், வயலோட வரைபடம், எஃப்எம்பி, ஆதார் கார்டு, ஃபோட்டோ இதை மட்டும் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. நீர்மூழ்கி மோட்டரும் புதுசாக போட போகிறீங்கன்னா அதுக்கும் பதினஞ்சாயிரரூவா சப்சிடி உண்டு. எல்லாத்துக்குமே மானியம் உண்டு. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஃபுல் காஸ்ட்டு கொடுத்து நீங்கள் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி மானியத்தையும் பயன்படுத்திக்கலாம். அந்த எத்தனை பைப்பு என்னங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த மானியம் கொடுப்பாங்க. மித்த காசை நம்ம கட்டிக்கலாம். இது நாங்கள் பைப்பு எக்கச்சக்கமாக போட்டோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மானியத்தில் கொஞ்சம் எடுத்தோம். அது இல்லாமல் நாங்கள் போய் அரியலூர்லேயே மொத்தமாக பைப்பு தயார் பண்ணுற இடத்துலேயே போய் வாங்கிட்டு வந்தோம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு பைப்பு பைப்புக்கு மேலே பீஸ்க்கு மேலே வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அரியலூர்லேயே போய் டேரெக்டாக கூட வாங்கிட்டு வரலாம். அந்த ஃபோன் நம்பர் வேணால் சொல்லுங்கள். இந்த பாருங்கள், இப்போ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மூட்டை தண்ணியை ஒன்றா வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எங்கே வேணாலும் ஓட விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்க. ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு மூணு லட்சம் வியூஸ் வியூஸ் போயிட்டுருக்கு. ஆனால் சப்ஸ்கிரைபர் அந்தளவுக்கு ஏறல. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.